அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு இறைவார்த்தை. பல நேரங்களில் நம்ம சொல்கிற ஒரு மு முக்கியமான கம்ப்ளைண்ட் என்னென்னா, கடவுளுடைய வழி வந்து கரெக்டான வழி இல்லை. மீன்ஸ் கடவுள் வந்து இந்த இதை காரியத்தை செஞ்சுட்டாரு, இந்த இதை விஷயங்களை செஞ்சுட்டாரு, செம்மையானதல்ல அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவோம் கடவுள் பேரில். ஸோ அப்படி ஒரு கூட்டம் வந்து சொல்லுது. அப்போது கடவுள் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த சோல், அதாவது எல்லா மனுஷர்கிட்ட இருக்கிற சோல் வந்து என்னோடது. ஸோ அந்த சோல் வந்து நான் கொடுக்குற அந்த வசனத்தின்படி வார்த்தையின்படி நடந்து உண்மையாக இருந்து உண்மையாக கடவுள் கீழ்ப்படிஞ்சு உண்மையாக இருந்தால் நான் வந்து எதுக்கு தீமையை அனுமதிக்க போகிறேன், அழிவுக்குள்ளே கொண்டு போக போகிறேன். நல்லது செஞ்சால் அந்த சோல் வந்து எல்லா சோலும் என்னுடையது, நல்லது செய்கிற ஆத்மா வந்து அழியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, அப் அப்பா வந்து ஒரு திராட்சைக்காயை சாப்பிட்றாங்க, அது பிள்ளைக்கு கூசுமோ அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்படின்னா என்னன்னா, அவங்கவுங்க செய்யற தப்புக்கு அவங்கவுங்க தண்டனை அனுபவிப்பாங்க. ஸோ நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நம்ம அந்த பாவத்திலிருந்து விலகி கடவுளுக்கு நேராக திரும்பும் போது அந்த அழிவுலேருந்து காப்பாற்றப்படுவோம். சாவுகிறவருடைய சாவை விரும்புறது இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ அதுதான் வந்து என்னன்னா, நம்ம கடவுள் மேல நம்ம தப்பு பண்ணிட்டு கடவுள் மேல blame பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வருது. ஸோ நம்மளை நம்ம திருத்தும் போது கடவுள் வந்து அதுக்கான சூழ்நிலை.